Hi everyone, I hope you all are doing well. இன்றைக்கி நம்ம என்ன லெசன் பார்க்க போகிறோன்னா, 6th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 1 யூனிட் 3ல் உரைநடை கணியனின் நண்பன். இந்த லெசன் ஃபுல்லாமே வந்து ரோபோ பற்றினது தான். நான் வந்து எதை ஹைலைட் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் நீங்கள் படித்தாவே போதும். TNPSC ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, SCHOOL STUDENTS இருந்தாலும் சரி, நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறத மட்டும் படித்தாவே போதும். மிச்சம் இதில் கொடுத்துருக்கிறது எல்லாமே தேவையில்லாததான். ஹைலைட் பண்ணதை மட்டும் படித்தா போதும். இப்போ பார்க்கலாம். இந்த லெசன் ஃபுல்லாமே வந்து ரோபோ பற்றினது தான். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் உருவாவதற்கு முன்பே என்னை பற்றிய கற்பனை. அதாவது ரோபோன்ற ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடியே மனிதர்களுக்கு இடையில வந்து இந்த மாதிரி ரோபோ மாதிரியான ஒரு கற்பனையான விஷயம் வந்து இருந்துச்சு அவங்களுக்குள்ள. அவங்களுக்கு இதை பற்றின ஒரு கற்பனையான சிந்தனை வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல் முதல்ல ரோபோட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து எப்போ பயன்படுத்தினாங்க முத முதல்ல அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லியிருக்காங்க. கேரல் கெபெக் அப்படிங்கிறவர் வந்து செக் அப்படிங்கிற ஒரு நாட்டை சேர்ந்தவர். அவர் 1920ல் ஒரு நாடகத்தை வந்து எழுதியிருக்கார். அதில் ரோபோ அப்படிங்கிற வார்த்தையை முதல் முதல்ல பயன்படுத்தினது அவர் தான். அந்த நாடகத்தில் ரோபோ அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்கார். ரோபோ அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து என்ன பொருள்னா அடிமை அப்படின்றது பொருள். அந்த அவரோட கதையில் ரோபோலாம் வந்து ஒன்றா ஒரு இடத்துல வேலை பார்க்குற மாதிரியான ஒரு கதை வந்து அதில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தானியங்கிகள். தானியங்கி இந்த பேரிலே இருக்குது, தான் கூட்டல் இயங்கி, தானாகவே இயங்கக்கூடியது, எந்த ஹெல்ப்பும் இல்லாமல். ஜஸ்ட் நம்ம வந்து இப்படி இதை தான் நீ செய்யணும், இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணிட்டோன்னா அது தானாகவே இயங்கும். அதுதான் வந்து தானியங்கி. தானியங்கி வந்து அதுவும் வந்து ஒரு ரோபோட் தான். அது எந்த மாதிரியான வேலையை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ரொம்ப நுணுக்கமான வேலை, ரொம்ப கஷ்டமான ஒரே மாதிரியான ரிப்பீட்டடான வேலையை வந்து மனிதர்களை விட வந்து அது ஃபாஸ்ட்டாக செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்திர கைகள், நகரும் கால்கள், சூழ்நிலைகளை உணர்வதற்கான நுண்ணுணர்வு கருவிகள். இந்த தானியங்கிகள் வந்து எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்காது. அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு இப்போ கை வந்து அதிகமாக செய்கிற வேலை இருக்குன்னா கை பொருத்தி அந்த தானியங்கி இருக்கும். இல்லை கால்கள் மட்டும் போதும், கால்கள் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரியான வேலை அப்படின்னா கால்கள் மட்டும் பொருந்திருக்கும். அந்த மாதிரி அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த கை கால்கள் பொருத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நுண்ணுணர்வு கருவிகள்னால் கேட்கறது, பார்க்கறது. இப்போ ரோபோட்டுக்கு வந்து பார்க்குற மாதிரியான அந்த சென்சார்ஸை வந்து ஃபிட் பண்ணுவாங்க. அது சுற்றி இருக்கிற நடக்கிற விஷயங்களை வந்து கேட்குற மாதிரி, நம்ம தொட்டால் அதுக்கு ஃபீல் ஆகணும், நம்மள ஒருத்தவங்க தொடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான சென்சார்ஸையும் தேவைப்பட்டால் பொருத்துவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து, அப்படியானால் எந்திர மனிதர்களுக்கும் தானியங்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தானியங்கிக்கும் எந்திர மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படிங்கிறத இங்கே விளக்கி சொல்கிறாங்க.
தானியங்கினாலும் சரி, எந்திர மனிதனாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே வந்து நம்ம ஒரு கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணிட்டோன்னா, நீ இதை தான் செய்யணும் இப்படி தான் செய்யணும்னு ப்ரோக்ராம் பண்ணிட்டோன்னா அதை தான் செய்ய போகுது. ரெண்டுமே ப்ரோக்ராம் பண்ணால் தான் வேலை செய்யும். ரெண்டுமே மனிதனை விட வேகமாகவும் ரொம்ப நுணுக்கமாகவும் வேலை செய்யக்கூடியது தான். ஆனால் தானியங்கின்றது வந்து என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக இதை மட்டும்தான் நீ செய்யணும், இந்த வேலை. ஒரு ஆப்ரேஷன்னா நிறைய ஆப்ரேஷன் தியேட்டர்ஸ்லலாம் கூட வந்து தானியங்கி யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஆப்ரேஷன் பர்பஸ்க்காக மட்டும் யூஸ் பண்ணுவாங்க, ப்ரோக்ராம் பண்ணி வச்ச மாதிரி. பட் எந்திர மனிதன் அப்படிங்கிறது கீழே ஒரு செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நம்ம கேள்விப்படுற இப்போ போயிட்டுருக்க வழக்கத்தில் போயிட்டுருக்க வார்த்தை தான். எந்திர மனிதனுக்கு கீழே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து கொண்டு வராங்க. எந்திர மனிதனாக இருந்தாலும் சரி, தானியங்கியாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே வந்து ப்ரோக்ராம் பண்ணி வச்ச மாதிரி தான் வேலை செய்ய போகுது. ஆனால் எந்திர மனிதனுக்கு கீழே இந்த ஆர்டிஃபிஷியல்ன்ற இன்டெலிஜென்ஸை கொண்டு வராங்க. அதுக்கான அர்த்தம் என்னன்னா, மனிதன் மாதிரியே அது சிந்திக்கும், மனிதன் மாதிரியே அந்த சிந்திக்கக்கூடிய ஆற்றலை வந்து கொண்டு வர்றது தான் இந்த எந்திர மனிதனுக்கு கீழே கொண்டு வராங்க. அதுதான் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இதுதான் வந்து எந்திர மனிதர்களுக்கும் தானியங்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு. ஒரு தானியங்கினால மனிதன் மாதிரி யோசிக்கிற மாதிரியான விஷயங்களை அதில் கொண்டு வர மாட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக மட்டும்தான் இருக்கும். பட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதன் மாதிரியே சிந்திக்கக்கூடிய ஆற்றலை வந்து புகுத்துறது தான் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அப்போனா ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால நிஜமாவே மனுஷனை விட ஃபாஸ்ட்டாகவும் ஒரு மனிதன் மாதிரியே வந்து அதால் செயல்பட முடியுமா, சிந்திக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு இங்கே வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து காமிச்சிருக்காங்க. 1997 மே மாதம் ஒரு சதுரங்க போட்டி ஒன்று நடக்குது. யாருக்கு இடையிலனா, உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவ் அப்படிங்கிறவருக்கும் டீப் ப்ளூ அப்படிங்கிற ஒரு சூப்பர் கம்ப்யூட்டருக்கும் இடையில இந்த போட்டி வந்து நடக்குது. இந்த டீப் ப்ளூ அப்படிங்கிற இந்த சூப்பர் கம்ப்யூட்டரை தயாரித்தது யாருன்னா, IBM அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த கேரி உலக சாம்பியன், உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவுக்கும் இந்த டீப் ப்ளூ அப்படிங்கிற அந்த ஒரு கம்ப்யூட்டர் சூப்பர் கம்ப்யூட்டருக்கும் இடையில தான் வந்து நடக்குது. அப்படி நடக்கிறப்ப இதில் யார் ஜெயிக்கிறாங்கன்னா, அந்த டீப் ப்ளூ அப்படிங்கிற ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர், அந்த சூப்பர் கம்ப்யூட்டர் தான் வந்து ஜெயிக்குது. இதுலேருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு மனுஷனை விட ஒரு மனுஷன் மாதிரியோ அப்படியே ஒரு மனுஷன் மாதிரியேவும் ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் சிந்திக்க முடியும், ஒரு மனுஷனை விட வேகமாகவும் அதால் செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லி, மனிதனுக்கு இணையாக செயல்பட முடியும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளை இங்கே வந்து சொல்கிறாங்க. அடுத்து உலகிலேயே முதன் முதலாக ஒரு ரோபோட், மனிதர்களுக்கு நம்ம குடியுரிமை கொடுப்பாங்க. இப்போ இந்தியாவுடைய குடிமகன் இப்போ நான் வந்து இந்தியாவுடைய குடிமகள், அந்த மாதிரி ஒரு உயிருள்ள மனிதனுக்கு அந்த குடியுரிமையை கொடுப்பாங்க. ஆனால் ஒரு முதல்ல ஒரு உயிரில்லாத ஒரு ரோபோட்டுக்கு குடியுரிமை வழங்கின நாடு எதுனா சவுதி அரேபியான்ற நாடு. அந்த ரோபோட்டுக்கு பேர் என்னென்னா சோஃபியா. இங்கே படமும் கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஐநா சபை வந்து பாராட்டியிருக்கு. எப்படின்னா அந்த ரோபோவை வந்து புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து அந்த ரோபோக்கு வந்து கொடுத்துருக்கு. ஒரு உயிரில்லாத ஒரு பொருளுக்கு ஐநா சபை வந்து பட்டம் வழங்குறது அப்படிங்கிறதும் வந்து இதான் முதல் தடவை. ஒரு உயிரில்லாத ஒரு ரோபோட்டுக்கு குடியுரிமை வழங்குறதும் வந்து இதான் வந்து முதல் தடவை. அடுத்து இந்த பாக்ஸ் பார்க்கலாம். தெரிந்து தெளிவோம். அதாவது தானியங்கி அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஃபினேஷன், ஒரு அர்த்தம் வந்து பிரிட்டானிக்கா அப்படிங்கிற ஒரு கலைக்களஞ்சியம், பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கு. தானியங்கினா இதான்ப்பா விளக்கம். இப்போ ஒரு வார்த்தைக்கு பல விளக்கம் இருக்கலாம். பட் குறிப்பாக ஒரு நல்ல ஒரு அமைப்பு வந்து இதான் இதுக்கான அர்த்தம் அப்படின்னு சொல்லி சில அமைப்புகள் வந்து வெளியிட்டிருக்கும். அதே மாதிரி பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம் அப்படின்றவங்க ஒரு அமைப்பு வந்து தானியங்கினா இதான்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை வந்து சொல்லியிருக்காங்க. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் தானியங்கி எந்திரம் ஆகும். இவை தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லி இந்த நிறுவனம் வந்து தானியங்கிக்கான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. இந்த லெசன் இதோடு அவ்வளோதான். இதில் நீங்கள் ஹைலைட் பண்ணதை மட்டும் படித்தாவே போதும். I hope உங்கள் எல்லாருக்கும் இந்த லெசன் புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.